நிஜமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து Ayyanar Thunai சீரியலில் இந்த கேரக்டர்ஸ் எல்லாருமே இவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக கதையை கொண்டு போவாங்க அப்படிங்கிறது நமக்கு ஆரம்பத்துல இருந்து தெரியும். நடுவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து கதை கொஞ்சம் எங்கேயோ தறிகெட்டு போயிட்டு இருந்துச்சு. என்னடா நடக்குது, போர் அடிக்குது அப்படின்னு யோசிக்கும் பொழுது இப்போ திருப்பி அந்த சந்தாவை வச்சு நடக்கிற விஷயங்கள், ஒவ்வொரு கேரக்டர்ஸ் பண்ணுற விஷயங்களும் ஓரளவுக்கு நல்லாவே இருக்குது. ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த இப்போ குலதெய்வ கோயிலுக்கு வந்து இன்றைக்கி பரிகார பூஜைக்காக வந்து சாரி போயிருக்க அங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா பரிகார பூஜைன்னு ஒன்று இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்ல வராங்க. அது அதன்படி என்ன அப்படின்னா வந்து அந்த குடும்பத்துடைய பெண்கள் எல்லாமே சேர்ந்து தான் வந்து ஒரு பூஜை பண்ணணும் அப்படின்னா இந்த வீட்டில் பொண்ணே கிடையாதுன்னு நக்கலாக வந்து பேசுகிறாங்க கஸ்தூரி. பெசாமருமா பெசாமருமான்னு கார்த்திகா சொன்னாலும் விட்ரி அப்படின்ட்டு இருந்தா, இதான் எங்கள் அண்ணனா, இவன் அண்ணன் கிடையாது ஒன்னனும் கிடையாது, இவன் தான் வந்து அந்த ஒய்ஃபை கொண்டு ஜெயிலுக்கு போனாரு அந்த நடேசனாடி யாரோ கேட்க ஆமாம் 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 அவன் தான் அது அப்படிங்கிற மாதிரிலாம் பேசிகிட்டு இருக்க, அதெல்லாம் வந்து சும்மா காழ்ப்புணர்ச்சியில் பேசுகிறாங்கன்னு சேரன் சமாளிச்சுட்டு இருக்காரு. இதுக்கப்புறம் தான் வந்து அந்த ஃபங்க்ஷனை வந்து பொண்ணு தான் பண்ணணும்னா இதெல்லாம் இவெல்லாம் பண்ண மாட்டா, ஏற்கனவே தம்பி அண்ணன் இருக்கும்போது தம்பி கல்யாணம் பண்ணிட்டு வந்தான், இந்த பொண்ணெல்லாம் அதெல்லாம் செட் சரிப்பட்டு வர மாட்டா அப்படிங்கும்போது நான் கண்டிப்பாக பண்ணுறேன் அப்படின்னு வந்து நிலா சொல்லிடுறாங்க. நம்ம குடும்பத்துக்காக நான் பண்ணக்கூடாதா அப்படின்னு இவரும் சந்தோஷமாயிடுறாரு. இதுக்கப்புறம் தான் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து இப்போ சந்தா வந்து குளிக்க போகும்போது சுடு தண்ணி வரலங்கிறாங்க. இவர் போய் அதை சரி பண்ணி அந்த சுவிட்செல்லாம் போட்டுவிட கார்த்திகாவும் கூட வேற போகிறாங்க. போகும்பொழுது அங்கே தண்ணி வழிக்கிட்டு அவங்க விழ இவர் வேற தாங்கி பிடிச்சாரு சேரன். அது ஒரு மாதிரி டக்குன்னு பார்த்து கார்த்திகாவுக்கு ஒரு மாதிரி ச்சே அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அதே சமயத்தில் யோசனையும் ஒன்று வருது. யார் இந்த சந்தான்னு கேட்டால் அவங்க ஹிந்தியிலே பதில் சொல்கிறாங்க. உடனே என்னடான்னு பல்லவனை கூப்பிட்டு கேட்டால் இவங்க வந்து அந்த அனீஷோடைய தங்கச்சி, அவங்களுக்கு வீட்டில் ஒரு பிரச்சனை நீங்கள் வந்தாங்க, நம்ம கோயிலுக்கு போகிறதுனால நம்ம கூப்பிட்டு வந்தோம்னு சொன்ன உடனே சந்தா போனதுக்கப்புறமா இந்த பொண்ணு கல்யாணம் ஆகலைல்ல, சேரன் மாமா கட்டி வச்சிடலாம்னா அந்த மாதிரி என்னெல்லாம் அண்ணனு கிடையாது, பேசாமல் இருங்க, மொழி தெரியாமலாம் கல்யாணம் பண்ணிக்கூடாதுன்னு போயிட்டாரு பல்லவன். ஆனால் இப்போ இதில் இந்த தீ மிதிக்கிறதா சாரி தீச்சட்டி தூக்குறதா அப்படின்னு தெரிஞ்ச உடனே இப்போ பேக் அடிச்சிட்டாங்க. இப்போ நிலா அவங்களுக்கு பயமாக இருக்குது, கையில் வந்து சுற்றுமேன்ட்டு. இவங்க எல்லாருமே அது வேணாம், எங்களுக்கே நம்பிக்கை இல்லாமல் நீங்கள் எதுக்கு பண்ணுறீங்கன்ட்டாங்க. அங்கே போய் கோயிலில் பார்த்தா கார்த்திகா தீச்சட்டி தூக்க போகிறாங்க. எனக்கு சின்னதுலேருந்தே ஆசை குலதெய்வ கோயிலுக்கு வரும்போதெல்லாம் இப்போ வந்து எப்படி பார்த்தாலும் கல்யாணம் ஆனதுக்கப்புறம் நான் பண்ணுறேன்னு முன்னாடியே சொல்லியிருந்தேன், நான் அதனால் நான் பண்ணுறேன் அப்படின்னு அவங்க சொல்ல, குடும்பத்துக்காகன்னு பண்ணும்போது அந்த வழியெல்லாம் ஒன்றும் தெரியாதுன்னு இவங்க பேசுகிறாங்க. செல்ஃப் சாக்ரிஃபைஸிங்காக வந்து இவங்க பேசுகிறாங்க. அது சரியா தவறாங்கிறத தாண்டி இப்போ நிலா அதை பற்றி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஓகே நம்மளும் வந்து அதை மாதிரி பண்ணலாமான்னு யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. அவங்க பண்ண போகிறாங்களா இல்லை என்ன நடக்க போகுதுங்கிறத பொறுத்து இருந்து பார்க்கலாம். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத சொல்லிட்டு மறக்காமல் Idam Porul சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம இன்னும் ஒரு சேனலான Idam Porul Now subscribe பண்ணிக்கோங்க. Thank you.